வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டுமொத்த அணிகளுக்குமே வந்து விபூதி அடிக்கிற மாதிரி வந்து ரொம்ப சூப்பராக பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ஏலத்தில் வந்து சிஎஸ்கே வந்து செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இருபது கோடியை வச்சுக்கிட்டு ஒரு சில அணிகள்லாம் வந்து தேவையில்லாமல் சில வீரர்களை எடுத்து வந்து மோசமாக வந்து ஏலத்தில் வந்து அவங்க அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. பட் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இருபது கோடிக்கு வந்து தரமான ஒரு மூணு பிளேயர்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து யார் யாரெல்லாம் சிஎஸ்கேக்குள்ளே புதுசாக வந்திருக்காங்க அப்படின்னா rachin ravindra இவரை வந்து ஒன்று புள்ளி எட்டு கோடி ரூபாய்க்கு வந்து எடுத்திருக்காங்க. டேரியல் மிச்சல் இவரை வந்து பதினாலு கோடி ரூபாய்க்கு வந்து எடுத்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா shardul thakur அவர் வந்து நாலு கோடி ரூபாய்க்கு வந்து எடுத்திருக்காங்க. அப்போ வந்து பத்தொம்போது புள்ளி எட்டு கோடி வந்து செலவு பண்ணி ஒரு இருபது கோடியில் பார்த்தீங்கன்னா மூணு பிளேயர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ இதில் வந்து rachin ravindra மற்றும் டேரியல் மிச்சல் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் பிளேயர்ஸு. ரெண்டு பேருமே நடந்து முடிந்த உலகக்கோப்பை தொடரில் நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய வீரர்கள். அப்போ வந்து ஒரு நல்ல பை இது அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொரு புறம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு இந்த அளவுக்கு வந்து ஏன் வந்து ஐபிஎல்ல பல கோடிகளை வந்து கொட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சுத்தமாக வந்து புரிய மாட்டுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பேட் கம்மின்ஸுக்கு வந்து அதிகமான தொகையை வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து கொடுத்துருக்காங்க. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து இருபது கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க தான் இப்படி கொடுத்துருக்காங்கன்னா இன்னொரு புறம் வந்து கேகேஆர் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடியை வந்து ஸ்டார்க்குக்கு வந்து அவங்க வந்து சம்பளமாக கொடுத்து ஸ்டார்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஸ்டார்க்கு போட போகிறது என்னமோ நாலு ஓவர் தான் போட போறாரு. அந்த நாலு ஓவருக்கு வந்து இந்த அளவுக்கு அதிகமான கோடிகளை வந்து ஏன் வந்து கொட்டி கொடுத்தாங்க அப்படின்னே வந்து தெரியல. நம்ம virat kohli, தோனி, rohit sharma இவங்களை விட இப்போ வெளிநாட்டு வீரர்களான ஸ்டார்க்கு, கம்மின்ஸு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான சம்பளம் வந்து வாங்க போறாங்க. அந்த வகையில் வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு பிளேயருக்கு இந்த மாதிரி அதிகமான தொகையை கொடுத்து ஏலத்தில் ஒர்ஸ்டாக நடந்துக்கிட்டப்ப சிஎஸ்கே இருபது கோடிக்கு பார்த்தீங்கன்னா தரமான பிளேயர்ஸ் வந்து உள்ளே எடுத்திருக்காங்க. நன்றி.